கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை வழிநடத்துவாராக. யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால். அந்த அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், பார்வோன் ராஜா அந்த காலங்களை ஆட்சி செய்த காலங்களிலே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே அதிகமாய் பலுகி பெருகி கொண்டிருந்தார்கள். இதை பொறுக்கக்கூடாத பார்வோன் ராஜா என்ன சொன்னான்? மருத்துவச்சிகளை அழைத்து, நீங்கள் ஆண் பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை உயிரோடு வையுங்கள், ஆண் பிள்ளைகளை கொன்று போடுங்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். இந்த மருத்துவச்சிகள் ரெண்டு பேரும் என்ன செய்கிறார்கள்? இரண்டு மருத்துவச்சிகள், ஒருவர் பெயரும் சிப்போராள், இன்னொருவர் பூவாள் என்ன ரெண்டு மருத்துவச்சிகள் அங்கே மருத்துவம் பார்க்கிறார்கள். இவர்கள் தேவனுக்கு பயந்ததினால் ஆண் பிள்ளைகளை கொல்லாதபடி அவர்களை உயிரோடு வைத்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுக்கு பயந்தவர்கள் தீமையான காரியத்தை செய்ய முற்பட மாட்டார்கள். இவர்கள் நன்மையான காரியத்தை செய்ததினாலே தேவன் அவர்களை பார்த்து அவர்களை தழைக்கும்படி செய்கிறார், நன்மை செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுக்கு பயந்து தேவனுடைய காரியங்களில் நாம் நன்மை செய்யும் போது தேவன் அதற்கு கணக்கு வைத்து அவர்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த மருத்துவச்சிகள்லாம் ராஜா கூப்பிட்டு அவர்களை அழைத்து பேசும்போது ராஜாவிடத்தில் சொல்கிறார்கள், ராஜா, எகிப்திய இஸ்ரவேல் ஸ்திரீகள் அவர்களெல்லாம் பலவான்கள், அவர்கள் குழந்தைகளை நாங்கள் செல்வதற்கு முன்பாக குழந்தைகளை பெற்றெடுத்து விடுகிறார்கள் என்று சொல்லி அங்கே சமாளித்துக் கொள்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருக்கு பயந்ததினால் அவர்கள் ஆண் குழந்தைகளை கொல்லாதபடி விட்டு விட்டார்கள். அதனாலே பலுகி பெருகினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இது தேவனுக்கு உகந்த ஒரு காரியமாக இருந்ததுனால தேவன் இந்த மருத்துவத்தினுடைய குடும்பங்களை தலை தோங்கும்படி செய்கிறார், தலை தோங்க செய்கிறார், நன்மை செய்கிறார், குடும்பங்களை தலை தோங்க செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். நீங்க நன்மை செய்யும் போது, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது, தேவனுக்கு பயந்து சில காரியங்களை நாம் செய்யும் பொழுது கர்த்தர் அதை நினைவு கூர்ந்து உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட நிலைமையில இந்த நாளில இப்படிப்பட்ட காரியங்களில் உங்களை ஒப்பு கொடுத்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை தலைக்க செய்வார், உங்கள் குடும்பங்களை தலைக்க செய்வார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் தந்து வழிநடத்தி செபிக்கிறோம். நல்ல ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததுனால ஆண்டவரே அவர்களுக்கு நன்மை செய்தீர், அவர்களை தலைக்க செய்து அப்படிப்பட்ட கிருபைகளை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தந்து வழிநடத்தும் நாங்கள் செபிக்கிறோம், தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்தை கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.